பொதுவாகவே ஃபிக்ஸட் டெபாசிட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்குற விஷயம் நமக்கு எவ்வளவு வட்டி தராங்க அப்படிங்கிறது தான். ஆனா இப்போ சமீபத்துல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரெப்போ ரேட்டை குறைக்கிறாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாங்கியிருக்கிற லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். அதே மாதிரி நம்ம சேவ் பண்ற ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்டோ அதுக்கான வட்டியும் குறையும். அப்படி சமீபத்துல ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுனால இப்போ பல வங்கிகள் அவங்களோட பிக்சட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, ஸ்டேட் பேங்க்ல வழங்கக்கூடிய என்னென்ன எஃப்டி ஸ்கீமுக்கு என்னென்ன மாதிரியான வட்டி குறைப்புலாம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். State Bank of India fixed டெபாசிட்க்கு வழங்கக்கூடிய வட்டியிலிருந்து 20 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா, இப்போ வரைக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட எஃப்டி ஸ்கீம்ஸுக்கு குறைஞ்சபட்சம் 3.5% இருந்து அதிகபட்சமா 6.9% வரைக்கும் வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ 20 பேஸ் பாயிண்ட்ஸ் அவங்க கம்மி பண்ணதுனால அவங்களோட குறைஞ்சபட்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டா 3.3% அதிகபட்ச இன்ட்ரெஸ்ட் ரேட்டா 6.7% நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது நீங்க சூஸ் பண்ற வெவ்வேறு டென்யூருக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்த டென்யூருக்கு ஏத்த மாதிரி மாறும். குறைஞ்சபட்சம் 7 நாட்கள்ல இருந்து அதிகபட்சமா 10 வருஷம் வரைக்கும் நீங்க எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால ப்ரொவைட் பண்றாங்க. சரி, இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான எஃப்டி ஸ்கீம்ஸ்க்குலாம் என்ன மாதிரி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அம்ரித் விருஷ்டி ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது 444 நாட்களுக்கான ஒரு பிக்சட் டெபாசிட் ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல ஜெனரல் பப்ளிக்கு 7.05% வரைக்கும் வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் ரிவைஸ் பண்ணதுனால 6.85% தான் வட்டி கொடுக்குறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 444 நாட்களுக்கான டென்யூருக்கு தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஜெனரல் பப்ளிக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட். இதுவே நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல இதே அம்ரித் விருஷ்டி ஸ்கீமுக்கு 7.35%, சூப்பர் சீனியர் சிட்டிசனா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 7.45% இந்த ரிவைஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 3 கோடி ரூபாய்க்கும் கீழே ஒருத்தங்க இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஸ்பிஐயோட இன்னொரு ஃபேமஸான எஸ்பிஐ we care deposit அப்படிங்கிறது சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டெபாசிட் ஸ்கீமுக்கு 4% இருந்து 7.5% வரைக்கும் அந்த டென்யூருக்கு ஏத்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ற ஒரு வருஷத்துக்கான எஃப்டி ஸ்கீமுக்கு இதுக்கு முன்னாடி 6.7% வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு 6.5% வட்டியா குறைச்சிருக்காங்க. 2ல இருந்து 3 வருஷத்துக்கான எஃப்டி ஸ்கீமுக்கு 6.9% இருந்து 6.7% குறைச்சிருக்காங்க. 3ல இருந்து 5 வருஷத்துக்கான எஃப்டி ஸ்கீமுக்கு இதுக்கு முன்னாடி 6.75% வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ அதுக்கு 6.55% வட்டி கொடுக்குறாங்க. 5 வருஷத்துக்கு மேல இருக்கிற எஃப்டி ஸ்கீம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5ல இருந்து 10 வருஷம் அப்படிங்கிற டென்யூரை நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு அதிகபட்சமா 6.5% வரைக்கும் வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ 6.3% இதை குறைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற புது இன்ட்ரெஸ்ட் ரேட். நீங்க பிக்சட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட பேங்க்ல என்ன மாதிரியான ரிவைஸ் பண்ணிருக்காங்க, ஆர்பிஐயோட இந்த ரெப்போ ரேட் கட்டை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களா, அது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பாதிச்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணுங்க.